எம்மொழிக்கு மூத்தவளே, எம்மொழியாய் வாய்த்தவளே, செம்மொழிக்குள் செம்மாந்திருக்கும் எங்கள் முகவரி நீ, எங்கள் முகம் நீ. உம்மை வணங்கி என் பணியை தொடங்குகிறேன். விருதளிப்பு விழா மற்றும் 61ஆம் ஆண்டு சங்க கூட்டத்தை தொடக்கி வைக்க வந்திருக்கின்ற மாண்புமிகு சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ அவர்களே, தலைவர் ஞானசேமன் அவர்களே, நல்லுரையாளர் ஐயா மன்னர் மன்னன் அவர்களே, அயலக குழு தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்களே, தேர்தல் பொறுப்பாண்மை குழு தலைவர் டாக்டர் குமரவேல் அவர்களே, சங்க உதவி தலைவர்களே, செயலக உறுப்பினர்களே, பொருளாளர், துணை பொருளாளர், செயலாளர், துணை செயலாளர் அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களே, எழுத்தாளர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வரவேற்புரையோடு தலைவரின் அனுமதியோடு ஒரு சில நிமிடங்களை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பொது வாழ்க்கையில், தனி மனித வாழ்க்கையில் நன்றி உணர்ச்சியோடு ஒரு மனிதன் வாழ்வது என்பதுதான் மிகப்பெரிய சவாலாக இன்று இருக்கிறது. அப்படி தனி வாழ்க்கையிலும், தனிப்பட்ட வாழ்க்கையிலும், பொது வாழ்க்கையிலும் ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்கள்தான் முன்னுதாரணமாக சொல்லலாம். துன் சாமுவேல் அவர்கள் இருந்தபோதும் அவரது இதயத்தில் வாழும் இந்த நேரத்திலும் எல்லா காலகட்டத்திலும் அவர் தனது உச்சக்கட்ட நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்தியே வந்திருக்கிறார். தமிழ் ஆளுமை, தலைமைத்துவ ஆளுமை, மக்களிடத்தில் இறங்கி போய் வேலை செய்வது, இதெல்லாம் நமக்கு எப்பொழுதும் நாம் பேசப்படுகின்ற குணங்கள். அதற்கு அப்பால் சொல்லப்பட வேண்டிய, பதிவு செய்யப்பட வேண்டிய முக்கியமான குணம் அந்த நன்றி உணர்ச்சி. 2008 எலெக்ஷனில் தேர்தலில் நீண்ட காலத்துக்கு பிறகு துன் சாமுவேல் அவர்கள் அமைச்சரவையில் இல்லை, டத்தோஸ்ரீ வந்து துணை அமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் நெடுஞ்சாலை, பில்போர்ட் அதை பற்றி ஏதோ ஒரு தகராறு வந்து கொஞ்சம் கடுமையான பத்திரிகைகள்லாம் அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பத்திரிகைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக எழுதின காலகட்டத்தில் லண்டன்லேருந்து அவரை கூப்பிட்டு கேட்டேன், அடுத்து எதுவும் பிரச்சனை எடுத்தோ அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அவர் அடித்து நான் தடுத்தா அது தகராறு, அவர் அடித்து வலிக்குதுப்பா வலிக்குதுப்பான்னு சொன்னால் அது தகராறு இல்லை. அப்படி சொன்ன மிகப்பெரிய நன்றி பாராட்டுக்குரிய மனிதர். இந்த சம்பவத்தை ஏன் இந்த கூட்டத்தில் இப்போ சொல்கிறேன்னா, அதுக்கப்புறம் ஒரு சம்பவத்தில் நான் விடுமுறைக்கு வந்திருந்தப்ப மஇகா தலைமையகத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. துணை அமைச்சர் இவர் கார் எடுத்து போன பிறகு தான் மற்ற காரெல்லாம் போகணும். ஆனால் துன்சாமி அந்த மரியாதை காவத்தை பண்ணி உள்ளே இருக்காரு. இவர் இல்லை இல்லை யாரோ வந்து சொல்கிறாங்க, ஒரு மஇகா தலைவர் வந்து சொல்கிறாரு, முகம் எனக்கு நினப்பு பேர் நினப்பு இல்லை, இல்லை புரோட்டோகால் படி நீங்கள் கார் எடுத்த பிறகு தான் அவர் போவார் அப்படின்னு சொன்னாங்க. அவர் அப்போ அந்த நேரத்தில் வந்து டத்தோஸ்ரீ சொன்னார், புரோட்டோகாலா வாழ்நாளில் அவர் கார் எடுத்துகிட்டு போன பிறகு நான் போகிறது தான், அவர் வழி அனுப்பி வச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறது தான் வாழ்நாள் முழுக்க நான் கடைபிடிக்க வேண்டிய புரோட்டோகால் சொன்னார். அந்த சம்பவங்கள்லாம் இப்போ சொல்றதுக்கு என்ன காரணம்னா, அண்மையில் தாப்பாவில் நடந்த விருந்து அருராய விருந்து உபசரிப்பில் எழுதியிருந்தது என் நெஞ்சை ரொம்ப தொட்டுச்சு. சரி, என்னன்னா, நிலவில்லா விருந்து, சூரியன் இல்லாத, என் சூர்யா இல்லாத விருந்து அப்படின்னு எழுதியிருந்தார். அவர் வந்து அவரை அரசியலில் கொண்டு வந்த தலைவரை மட்டும் நினைச்சு பார்க்கல, தன்னோடு பணியாற்றிய தனது உள்ள உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு வேலை செஞ்ச, தன்னோடு வேலை செஞ்ச அந்த நபரையும் அந்த விருது நேரத்தில் நினைச்சு பார்க்கிற அந்த நன்றி உணர்ச்சி என்னை மெய்சிலிருக்க வைக்கிறது. நாங்கள் வந்து ராஜேஷ் கோணத்திலிருந்து உட்கார்ந்து பேசின காலத்திலிருந்தே நெருக்கம். ஆனால் இந்த தாப்பா சம்பவம் என்ன உச்சத்தில் கொண்டு போய் வச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நன்றிமிக்க ஒரு மனிதருக்கு முன்னால் நான் ஒரு சில நிமிடங்கள் எடுத்து என் நன்றியை வெளிப்படுத்த நினைக்கிறேன். டத்தோஸ்ரீ, உங்களோட அனுமதியோட 3 நிமிஷம் முடிச்சிருக்கேன். நான் புருக்லின்ஸ் தோட்டத்திலிருந்து கோலாலம்பூருக்கு வந்தப்ப கிட்டத்தட்ட நான் எல்லா பாடத்துலையும் நல்லா செய்வேன். தேசிய மொழி மட்டும்தான் எனக்கு பெரிய சிக்கலாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் என் சகோதரர்கிட்ட நான் டியூஷனுக்கு போகணும்னு சொல்லியிருந்தா அவர் காசு கட்டி அனுப்பியிருப்பார். ஆனால் அவர் ஏற்கனவே இந்த குடும்ப பாரத்தை முழுமையாக அவர் சுமந்துக்கிட்டு இருந்தனால எங்கேயாவது இலவசமாக டியூஷன் நடக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் பெட்டலஞ்சிய மணிமன்றம் டியூஷன் நடத்துதுன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தேன், ஒரு உயர்ந்த மனிதர். அவர்கிட்ட போய் பேசினா நான் வந்து மலையை தேர்ச்சி பெற்றதுக்காக வர்றேன் வந்திருக்கேன் அப்படின்னு, ஜெகன் சக்கா பச தமிழ் டெகன் செய்யா அப்படி சொன்னார். அதுலேருந்து அப்போ அவர் வந்து ஃபார்ம் 3 படிச்சு தரல, ஃபார்ம் 3க்கு பின்னால் போய் அடிப்படைகளை சொல்லிக் கொடுத்தார். இதை விட எனது உங்களுக்கு தெரியும், என்ன சில மணி நேரத்தில் நான் தலைவராக பொறுப்பெடுக்க போகிறேன். இந்த நேரத்தில் இந்த மேடையில் டத்தோஸ்ரீ முன்னால் என் நன்றியை தெரிவிக்கிறதை விட ஒரு சிறந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால ஐயா மன்னர் அவர்களை இந்த மேடைக்கு.
ஐயா மன்னர் மன்னன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அந்த ஃபார்ம் 3 SRP கடலை தாண்ட விடாம தாண்டுறது ஐயா தாண்டறதுக்கு உதவி செய்யாமல் இருந்திருந்தால் அதுக்கப்புறம் லண்டனுக்கு போகிறது, இன்றைய வாழ்க்கை இதெல்லாம் அமைஞ்சிருக்காதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அடுத்து எனது சகோதரர் அது வேற, இந்த சங்கத்தை ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு, அனைத்துலக அளவுக்கு கொண்டு சென்ற மேனாள் தலைவர், அயலக தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்ய ஆசைப்படுறேன். நான் திருமதி ஞானசைமன் அவர்கள்ட்ட வந்து எப்பொழுதும் சொல்லுவேன், சாருமேல மட்டும் எனக்கு பொறுமை இருந்துருந்துச்சுன்னா மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்துக்குள்ள ஐநா பேரவைக்கு நான் செயலாளராக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்னை எப்பொழுதும் எனக்குள் இருந்து என்னை மாற்றிக்கிட்டே இருக்கிற ஐயா சைமன் அவர்களை எங்கள் மேடைக்கு அழைக்கிறேன். தயவு செஞ்சு. நான் ஐயா ஆதிக்குமணன் காலத்தில் தான் சகோதரர் வித்யாசாகர் அவர்கள் தான் ஃபார்ம் கொடுத்து சங்கத்தில் சேரணும்டா நீ அப்படின்னு சொல்லி என்னை சங்கத்தில் கொண்டு போய் சேர்த்தாரு. அவர் இந்த கூட்டத்துக்கு வருவார் நான் எதிர்பார்க்கல. இருந்தாலும் அவரை ஒரு நிமிஷம் மேடைக்கு அழைச்சிட்டு வரேன். வாங்க.
இந்த காலம் மாதிரி அவ்வளோ சின்னங்க நீங்கள் சங்கத்தில் சேர்ந்துட முடியாது. அவர் கொண்டு போய் ஃபார்ம் கொடுத்தப்ப ஃபாதர் சார் வந்து ஆதாரம் இல்லை, அவர் எழுதின ஆதாரம் இல்லைன்னு சொன்னோடனே அவர் சேவை கொடுத்துலேருந்து வெளியே வந்து பத்திரிக்கை கட்டை தூக்கிட்டு போய் இதில் பாருங்க, இவன் எழுதின ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கட்டுரை இருக்குது, ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை சங்கத்தில் சேர்த்து விட்டவர் சகோதரர் வித்யாசாகர் அவர்கள். இந்த நேரத்தில் இந்த நம்ம வாழ்கிற காலத்தில் ஒரு மனிதன் பொது வாழ்க்கையில் எவ்வளோ நன்றியோடு இருக்கணுன்றதுக்கு உச்ச கட்ட உதாரணம் டத்தோஸ்ரீ சொல்வேந்தர் அவர்கள். இது வந்து துன் சாமியில் அவருக்கு சொல்வதற்காக சொல்லலையோ, அந்த சூர்யாவை பற்றி எழுதினது அவ்வளோ எனக்கு மனசுக்கு டச்சிங்காக இருந்துச்சு. ஒரு மனிதன் தன்னை கொண்டு வந்து ஒரு உச்சத்தில் உட்கார வச்சோன்னு நன்றியோடு இருக்கிறது அது இயற்கை, எல்லாரும் செய்வோம். ஆனால் தன்னுடைய அரசியல் பயணத்தில் நம்மளோட கூட இருந்து நம்ம கண் அசைவை பார்த்து வேலை செஞ்ச ஒரு மனுஷனை முக்கியமான கட்டத்தில் நினைச்சு பார்க்கறது அது எழுச்சி நின்று ஒரு தாட்டி தப்பு சரி கை தட்டினா கூட தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளாம் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம், எவ்வளோ நம்பிக்கை துரோகங்களையும் பாதை மாறி போன பயணங்களையும் பார்த்துருக்கோம். அவர் இந்த காலத்தில் நன்றி பொது வாழ்க்கையில் ஒரு மனுஷன் எப்படி நன்றியோடு இச்சையோட வாழணுன்றதுக்குரிய உச்சக்கட்ட உதாரணமாக டத்தோஸ்ரீ இருக்கிறாரு. அவருக்கு நன்றி சொல்லி இந்த வரவேற்புரையோடு சில நிமிடங்கள் எனக்கு கூடுதலாக அனுமதி கொடுத்த திரு சைமன் அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.